Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேனில் வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி சூடு பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா ரெண்டுமே வந்து ஒரு கைப்பிடி வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, இந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி அரிசி போட்டு வேக வைக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி உப்பு, ஒரு லெமன் ஜூஸும் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இது கொதி வந்தது நம்ம கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போது அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் வந்து இதில் ஆட் பண்ணி இதை வந்து பாதி வேகு வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்பவும் வேகக்கூடாது, கை வச்சு பார்க்கும்போது உடையணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லா பாதி வேக ஆயிடுச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள். இதை எடுத்து நம்ம இந்த மாதிரி கையில் வச்சு உடச்சி பார்க்கணும். இப்போது இது கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இது வந்து வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்து ஆற விட்டுடலாம். இப்போது குக்கர் வந்து சூடு பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறது இல்லை, இந்த பிரியாணியில் வந்து ஆயில் ஒண்டி தான் ஆட் பண்ணுறேன். ஒரு நூறு எம்எல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் இதையும் ஆட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம இன்றைக்கி ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இந்த வெங்காயம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா வதட்டி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இது வதட்டிக்கினே கை விடாமல் கலக்கின்னு இருக்கணும்னு கிடையாது. கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே கூட விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப இதுவாகாது, தீஞ்சு போகாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி ஒரு லைட்டு ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சி ஒரு ஒரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஆட் பண்ணி இஞ்சி இதுவும் பூண்டுதும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தக்காளி ரெண்டு வெங்காயம் எடுத்தோன்னா ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் வந்து நல்லா மசியாக அரைச்சி அதையும் இதோடு ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினாவையும் ஆட் பண்ணி இதை வந்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வயண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடரையும் ஆட் பண்ணி இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரிசி வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் பார்த்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரையும் ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து வேக வச்சுருக்கிற மட்டன் அந்த தண்ணியோடையே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மட்டனை வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். வேக வச்ச மட்டனை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடய ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதையும் ஆட் பண்ணி இது ஒரு கொதி வந்ததும் நம்ம பாதி வேக வச்சுருக்கிற அந்த அரிசி இருக்குல்ல, அதையும் வந்து இதோட ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ இதில் அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பாதி வேகோடு இருக்கிற இந்த சாதத்தை வந்து இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விசிலையும் போட்டு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பிரியாணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.